நான் வாசலெல்லாம் கூட்டி வாசல் தொளிச்சிட்டமா. சரி சோனி, போ, காப்பி போட்டு வச்சிருக்கிறேன், எடுத்து குடி போ. ஆ சரிம்மா. ஏதாவது தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது பிரெட் வடிக்க ஏதாவது இருக்குதா? இருக்கு இருக்கு, போய் பார்த்து எடுத்துக்க போ. ஏதாவது பேசிட்டு இருக்கிறப்பதான் வந்து அது இருக்குதா இது இருக்குதான்னு கேட்பான். போ, உள்ள போய் எடுத்து பாரு, ஏதாவது இருந்து எடுத்து சாப்பிடு போ.
சரி விடு சீதா, ஏதோ புள்ள தானே ஏதோ கேட்குறான். சரி கண்ணு, போய் பார்த்து ஏதாவது எடுத்து சாப்பிடு. நான் அப்புறமா ஏதாவது வாங்கி வைக்கிறேன். இல்லைன்னா என்ன வேணும்னு எனக்கு சொல்லு, நான் வாங்கிட்டு வந்து தரேன் உனக்கு.
ஆ சரிங்கப்பா. அத்தை, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா அத்தை? இல்ல சோனி, நானும் ரெண்டு பிரெட் சாப்பிட்டா அண்ணிமா கொடுத்தாங்க, இந்த பால் ஊற்றி கொடுத்துருக்காங்க, அது குடிக்கிறேன். போ, நீ ஏதாவது பிரெட் தான் இருக்குன்னு சொல்றாங்களா அண்ணிமா, போய் எடுத்து சாப்பிடு போ. ஆ சரிங்க அத்தை. என்ன மாமா, நேற்று ராத்திரி ரொம்ப லேட்டாக வந்தீங்க. சரி, எதுவும் கேட்க வேண்டாம்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். சரி, நீங்களும் ரொம்ப சலுப்பா வந்தீங்க, வந்தது சாப்பிட கூட இல்லை, அப்படியே படுத்துட்டீங்க. நேற்று போனீங்க, என்னாச்சு மாமா?
பரவாயில்ல சீதா, கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
ஏன் மாமா அவ்வளோ நேரம்?
குத்தைக்கு எடுத்தவன் ரொம்ப குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் சீதா. அவன் அதெல்லாம் கொடுக்க முடியாத நிலத்தை நான் விலை கொடுத்து வாங்கிட்டான் அப்படி இப்படின்னு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டான். கேஸ் போடுவான் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னான். அப்புறம் இதான் என் அண்ணா பங்காளி இருக்கிறாருல்ல, அவரு அப்புறம் நம்ம ஊர் பஞ்சாயத்து தலைவர், இந்த சின்ன பிள்ளையோட அண்ணன், அவரும் எல்லாரும் தான் வந்தாங்க. ஒரு 4-5 பேரை வச்சு அப்புறம் சமாதானப்படுத்தி இது பண்ணி விட்டாங்க பஞ்சாயத்து மாதிரி.
ஐயோ அப்படியா? ஏன் மாமா, இவனுக்கு தான் காசு கொடுத்தேன்னு சொன்னா வாங்கிட்டு போக வேண்டியதானே? இவன் பாரு, மக மகளா இருக்கிறாங்க, இவங்க யாருக்கு தெரியாம இவன் பணத்தை கொடுத்துட்டு தப்பு இவன் மேல தானே மாமா இருக்குது. அவனுக்கு என்ன தெரியாதா என்ன? உள்ளூர்காரன் தானே.
உள்ளூர்காரனா வெளியூர்காரனா நம்ம குடும்பத்தை பத்தி தெரியும்ல அவனுக்கு, அவன் தெரிஞ்சு இப்படி பண்ணலாமா? அதுதான் அவங்களும் எல்லாரும் விசாரிச்சு கேட்டாங்க.
அப்புறம் என்ன மாமா ஆச்சு?
அதுதான் அதுக்கப்புறம் அவன் கொடுக்க முடியாது, வாங்கினது வாங்கினதா, நீங்க 2 பேரும் ஏதோ உங்க தங்கச்சி இருக்குதுல்ல, நீங்களும் அவங்களும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போங்க அப்படி இப்படின்னு ரொம்ப இதா பேசுறான். அதுக்கப்புறம் நாங்களும் ஒன்றும் சும்மா விடல. அது எங்களுக்கு எப்படி தெரியாம எங்க சம்மந்தம் இல்லாம நீ இந்த மாதிரி எழுதி வாங்கலா, அது செல்லவே செல்லாது, இடம் எம்பையர்ல தான் இருக்குது அப்படி இப்படின்னு எல்லாம் ப்ரூஃப் எல்லாம் காமிச்சு அவனுக்கு. அவன் அதெல்லாம் பார்த்து கூட ஒரு பேச்சில் விடவே மாட்டேங்கிறான். அவன் அந்த நிலத்தை எடுத்துக்கிறதுலயே குறியா இருக்கிறான் சீதா. யாராச்சும் 5 ஏக்கரா நிலத்தை 20 லட்சத்துக்கு கொடுப்பாங்களா? இவன் நல்ல விலை கம்மியா கிடைச்சிருக்குது, நம்ம அப்படியே வச்சுக்கலாம்னு சொல்லி அப்படி பிளான் பண்ணியிருக்கிறானா இருக்குது. நமக்கு விஷயம் தெரிஞ்சு நம்ம போனதுனால அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம சம்மந்தம் இல்லாம ஏதோ ஏதோ பேசி நிலத்தை கொடுங்குறதுலயே குறியா இருக்கிறான் சீதாவை.
அப்புறம் என்னாச்சு மாமா? அவன் என்ன கொடுத்துட்டு போயிட்டானா இல்ல இன்னும் அவனுக்கு தான் குத்தை கொடுக்குறீங்களா?
ஆமா, எப்படியா மறுக்க அவனுக்கு கொடுக்குறது? அதெல்லாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு கணக்கு. அவங்க கணக்கு முடிஞ்சு 6 மாசமாச்சு. இந்த 6 மாசமா சும்மா தான் இருந்திருக்கிறான். அவன் ஐயன்கிட்ட எந்த கணக்கும் காட்டல, ஒன்றும் காட்டல. அவன் பாட்டுக்கு ஏதாவது 20 லட்ச ரூபா தூக்கி கொடுத்துட்டு போயிட்டான். ஒரு வருஷம் குத்தகை பணம் கொடுக்கவே இல்லை.
அப்படியா? ஒரு வருஷ குத்தகை பணம் வரலையாப்பா?
ஆமா சீதா, ஒரு வருஷம் என்ன, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 4 மாசமே ஆச்சு. அப்புறம் அதுக்கெல்லாம் கணக்கு போட்டு 5-4 லட்ச ரூபாய் என்னமோ புடிச்சிட்டோம். 4-4.5 லட்ச ரூபா கிட்ட புடிச்சிட்டு அப்புறம் பாக்கி பணத்தை தான் கொடுத்த ஒரு 16 லட்ச ரூபா கொடுத்துட்டேன். 4 லட்ச ரூபா கொடுக்கல அவனுக்கு, குத்தகை பணத்தில் கழிச்சு விட்டுட்டோம்.
அம்மா, அப்புறம் நிலத்துல இப்ப போட்டுக்கிறான்?
அவன் எல்லாம் பிளான் பண்ணி தான் வச்சிருக்கிறான் சீதா. நிலத்தை இப்பெல்லாம் சும்மா தான் போட்டு வச்சிருக்கிறான். எல்லா தென்னங்காயெல்லாம் இருந்தது, 2000 மரம் இருந்தது, எல்லா தென்னங்காயும் எடுத்துட்டான். அப்புறம் வேறு கலக்கலை போட்டிருந்தா அதையும் எடுத்துட்டான். அப்புறம் இப்போதான் நான் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வாட்டி அவன் நடவு போடவே இல்லையாட்டு இருக்குது. நெல் பயிர் போடாமையே வச்சிருக்கிறான். அவன் போட்டது எல்லாமே விளைச்சல் எடுத்துட்டான் சீதா. இப்போ இனி போய் நம்ம ஏதாவது போட்டாதான் உண்டு. சும்மா எல்லாம் அப்படி இப்படியே கிடக்குது. அவன் எல்லாம் பத்திரப்பதிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் போடணும்னு சொல்லி அவன் ஏதோ ஒரு பிளானோட தான் இருந்திருக்கிறான் இருக்குது. ஏதோ நமக்கு இப்போ விஷயம் தெரிஞ்சு போனனால ஆச்சு. இன்னொரு 6 மாசம் கழிச்சு போகாம இருந்தோம்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்றதுக்கு இல்லாம போயிருக்கும்.
ஐயோ, அந்த மாதிரி எல்லாம் ஆயிருச்சா? நல்ல வேலை மாமா, ஏதோ கடவுள் நம்ம பக்கம் இருக்கிறாரு. நீங்க நினைச்ச மாதிரி அந்த நிலம் உங்களுக்கே கிடைச்சிருச்சு போங்க. உங்களுக்கு இப்ப சந்தோஷம் தானே?
ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் ஒரு நகையெல்லாம் கொண்டு போய் வேற அடமானம் வச்சுட்டு சீதா, அதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குது. சீக்கிரமா மீட்டு கொடுத்துட்றா.
ஐயோ, அது கிடக்குது விடுங்க மாமா. ஏதோ அவனுக்கு இப்போ 20 லட்ச ரூபாய் இல்லைல்ல, இப்ப நகை வச்ச பணத்துக்கு சரியா போச்சுல்ல மாமா அந்த ஆளு கொடுக்குறக்கு.
ஆமா சீதா, 15 லட்சம் ரூபாய்க்கு நகை அடமானம் வச்சிருக்கிறா. அப்புறம் பேங்க்ல இருந்தது கொஞ்சம் பணமெல்லாம் எடுத்துட்டு போனேன். இருந்ததெல்லாம் எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டு போனேன். ஏதோ பார்த்தா அப்புறம் கடைசியில பார்த்தா அவன் குத்தகை பணமே கொடுக்காம இருந்தான். அப்புறம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாம் கழிச்சுட்டு தான் அப்புறம் கொடுத்தோம். அப்புறம் இதான் இன்னைக்கு எல்லாம் கிளம்பி போயிடுறேன்னு சொல்லியிருக்கிறான்.
அப்புறம் எழுதி கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டானா மாமா?
அதெல்லாம் நேற்று ஆளுங்க முன்னாடி எல்லாம் வாங்கிட்டு சீதா. சரி, அவன் ஒரு நாள் டைம் கேட்டுக்கிறான், இன்னைக்கு நாளைக்கு போயிடுவான்.
சரி மாமா, போனதுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது விளைச்சல் போடணும்ல, என்ன போடலாம்?
அதான் சீதா நானும் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். பேசாம எல்லாம் நெல்லே எல்லாம் போட்டு விடலாம்னு நினைக்கிறேன் நான்.
சரி மாமா, இப்போ இங்க இருக்கிற தோட்டத்துல ஒரு 2 ஏக்கராக்கு தானே போட்டுக்கிறோம். அங்க தென்னை மரம் இது போக மிச்சம் இருக்கிற இடத்துல எல்லாம் நெல்லை போட்டு உள்ள விடுங்க. நடவுக்கு வேணா ஏதாவது சொல்லுங்க, ஒரு நாளைக்கு வந்து எல்லாம் நட்டு விட்டுட்டு வந்துடுறோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சீதா, கொஞ்சம் வாழை வேணுமா போட்டிருந்தான், அந்த வாழை தான் இருக்குது. அது போக அப்புறம் மிச்சமெல்லாம் எல்லாம் உழவு ஓட்டிட்டு அப்புறம் நான் அங்கே இருக்கிற ஆளுங்களையே வச்சு நடவு வேலை பண்ணிக்கிறேன். இங்கிருந்து நீங்கள் அவ்வளோ தொலை வர வேண்டாம், விடு, நான் பார்த்துக்கிறது.
சரி மாமா, சரி என்னன்னு பாருங்க, வர சொன்னா வரேன் சரியா?
அது இல்லை சீதா, வர சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, நானே கூட்டிட்டு போயிடுவேன். பாரு, தங்கச்சி வேற இருக்கிறா, வாயு வயிறுமா, அவளுக்கு ஏதோ ஒரு வயிற்று வலி கை கால் வலின்னா அவள் யாரை கூப்பிடுவா? இங்கே பக்கத்து தோட்டத்துக்கு வந்தால் கூட ஏதோ ஃபோன் பண்ணா மாயத்தில் வந்துருவேன். நீ அங்கே வந்துட்டு கொஞ்சம் தொலைவா இருக்குதுல்ல வரக்கு, அதுக்காக தான் யோசிக்கிறேன் சீதா.
ஓ, அதுக்காகவா? சரி மாமா, சரி சரி. நானே அப்படியெல்லாம் விட்டுட்டு வரமாட்டேன், அதான் பிள்ளைங்களாம் வீட்டில் தான் இருக்கிற அன்னைக்கு தான் வருவேன் சரியா?
ஆ சரி சீதா, சரி அப்புறம் பார்க்கலாம். சரி, நம்ம ஏதாவது கறி கீரி ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
ஆ சரி மாமா, சரி ஏதாவது எடுத்துட்டு வாங்க, ஏதாவது பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
சரி சீதா, நான் பீர்வால கொஞ்சம் பணம் வச்சிருக்கிற பையில போட்டு நீ அது வீட்டு செலவுக்கு எடுத்துக்கோ. ஒரு 4.5 லட்ச ரூபா மிச்சமாயிடுச்சுன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். 4 லட்ச ரூபா கொண்டு போய் திரும்ப பேங்க்லேயே போட்டுடுறேன் சரியா? அதில் வேணா நகை ஏதாவது கொஞ்சம் வாங்கிக்கலாமா?
இல்லை மாமா, எனக்கு செலவுக்கெல்லாம் பணம் வேணும்ல, எனக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும், வீட்டு செலவுக்கெல்லாம் கொஞ்சம் பணம் வேணும். ஒரு 50,000 ரூபா மட்டும் வீட்டில் வச்சிருங்க.
ஆ சரி சீதா, நானும் அதான் சொல்ல வந்தேன். சரி என்ன பண்றது, ஏதோ கடவுள் ஏதோ இந்த அளவுக்காச்சும் நமக்கு இது பண்ணியிருக்கிறாரு. நானும் ஏதோ உரம் வாங்குற கூட காசு இல்லாம நீ என்னடா பண்ண போற அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலை இப்போ தேங்காய் வித்த காசு வேற ஒரு 1 லட்ச ரூபா கிட்ட வந்துதா, அதையும் எல்லாம் சேர்த்து போட்டு தான் கொண்டு போனேன்.
அவ நீ அந்த தோட்டத்துக்கு நீ வேலை செய்யறதுக்கு ஏதாவது போனோம்னா கொஞ்சம் செலவெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது சீதா. அது பாரு மோட்டரெல்லாம் கழட்டிட்டு போயிடுவான்னு இருக்குது. நம்ம ஏதாவது புது மோட்டர் தான் வாங்கி எல்லாம் போடணும். அப்புறம் நிலத்தெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும்னா அதுலேயே ஒரு 30,000-40,000 ரூபா ஆயிரம் மாட்டு இருக்குது.
சரி மாமா, இந்த பணத்தை அப்படியே வச்சுக்கோங்க. நீங்க அப்புறம் என்ன பண்ணணும்னு பாருங்க. எனக்கு இப்போதைக்கு ஒரு வீட்டு செலவுக்குமே இந்த ஆஸ்பத்திரி போறக்குமே வச்சுக்கிறேன், அது போதும்.
தலைவர் வீட்டு கல்யாணம் வேற வருது இல்லை சீதா, அவங்களுக்கு வேற மொய் வைக்கணும்ல.
அது அப்புறம் பார்த்துக்கலாம் மாமா. ஏதோ இப்போ இருக்கிற இது முடிக்கல. ஆனா அவங்க கல்யாணத்துக்கு 10-15 நாள் இருக்குது. நீங்க கொண்டு போய் ஏதோ வேலையை பாருங்க. அப்புறம் ஏதாவது தேவைப்பட்டோம்னா அப்புறம் கேட்குறேன் போங்க.
ஆ சரி சீதா. அதான் என் அண்ணன் கூட ஏதோ பணம் கொடுக்குறேன்னு சொன்னாரு. நான் தான் ஏதோ வேண்டாம்னு சொல்லிட்டேன். எங்கள் பெரியம்மா தான் ரொம்ப சங்கடப்பட்டாங்க. சரி அடுத்த வாட்டி வரும்போது பொண்டாட்டி பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வா நாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி மாமா, அதை என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு போய் பார்க்கலாம். சரி விடுங்க. அண்ணா அண்ணா.
ஏங்கன்னு?
இல்லைண்ணா, நீங்கள் ரொம்ப பணத்துக்காக கஷ்டப்படுறீங்கன்னு தெரியுது. என்கிட்ட எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறீங்க. நான் வேணா அவர்கிட்ட ஏதாவது சொல்லி கொஞ்சம் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி தரட்டுமாண்ணா? அவரெல்லாம் நிறைய வச்சு தானே இருப்பாரு, கேட்டால் அதெல்லாம் கொடுத்துருவாருண்ணா.
ஐயோ கண்ணு, அப்படி இப்படி ஏதாச்சும் கேட்டுறாது சாமி. அதெல்லாம் வேண்டாம் சாமி, அதெல்லாம் நான் அண்ணனே பார்த்துக்குவோம் சரியா? நீ அதெல்லாம் போட்டு மனசுல உழப்பிட்டு இருக்காத. அப்படி இப்படின்னு ஏதாவது மாப்பிள்ளை கிட்ட கேட்டுறாத சரியா கண்ணு?
இல்லைண்ணா, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. அப்பா அம்மா ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. அவங்க நான் கூடயே இருந்து என்கிட்ட கூட ஒரு வார்த்தை இந்த மாதிரி எல்லாம் சொல்லவே இல்லைண்ணா.
சரி விடு கண்ணு, எங்கிட்டயே சொல்லலை உங்ககிட்ட சொல்ல போறாங்களே என்ன? அதெல்லாம் பேசின்னு ஒன்றும் ஆக போறது இல்ல. நீ எதுவும் மாப்பிள்ளை கிட்ட எல்லாம் கேட்டுறாத சாமி, அதெல்லாம் அண்ணன் பார்த்துக்குவேன் சரியா?
அதுக்கு இல்லைண்ணா, அண்ணி பாரு எல்லா நகையும் எடுத்து கொடுத்துட்டாங்க. பேசாம பணம் வாங்கி அன்னைக்கு வச்ச நகையெல்லாம் திருப்பி கொடுத்துடலாம்ண்ணா, அதுக்காக தான் சொன்னேன். ஐயா ஐயா குட்டி, அப்படியெல்லாம் நீ நினைக்காத சாமி. அது என்ன அந்த நகையை நம்ம என்ன அன்னாடு போட்டுட்டா இருக்கிறோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நாம ஏதோ தோட்ட வேலைக்கு அதுக்கு இதுக்கு போறதுக்கு நகை போட்டுட்டா போயிட்டு இருக்கிறோம். அது வீட்டுல சும்மா தானே பீர்வால தானே இருந்தது. அது கொண்டு போய் பேங்க்ல பத்திரமா வச்சிருக்கிறோம். இருக்கட்டும் இருக்கட்டும் அங்கேயே. அப்புறம் பணம் வந்தது அதெல்லாம் அந்த அண்ணன் வாங்கி கொடுத்துருவாரு. நீ ஒன்றும் அதுக்காக ஒன்றும் வசனப்படாத.
ஆமாங்கண்ணே, அன்னைக்கு நான் வாங்கி கொடுத்துருவேன். நீ அதெல்லாம் போட்டு மனசுல உழப்பிட்டு இருக்காத சரியா? நீ நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி எந்திரி சரியா?
ஆ சரிண்ணா. சரி மாமா, போய் ஏதாவது கறி கிரி வாங்கணும்னா வாங்கிட்டு வாங்க போங்க, சமைக்கலாம். என் பிள்ளைங்களுக்கு வேற பசி ஆகுதுன்னு சொல்லிடுவாளுங்க.
ஆ சரி சீதா, சரி நீ போய் சமையலுக்கு ஏற்பாடு பண்ணு, நான் அதான் வாங்கிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாமா.
யாருங்க, யார் வேணும்?
சின்ன புள்ள நான் தாண்டி.
அட நீதானா? நீ என்னடி இப்படி மினிக்கிட்டு காலங்காத்தால எங்கடி போயிட்டு இருக்கிற?
அது வந்து நானும் என் வீட்டுக்காரர் வெளியே போயிட்டு இருக்கிறேன்டி.
ஆ, இது என்னடி உலகமுக அதிசயமா இருக்குது, நீயும் உன்ற வீட்டுக்கார் தனியாக போறீங்களா?
ஆமா சின்ன புள்ள.
பரவாயில்ல பரவாயில்ல, நீயாச்சும் போயிட்டு வா. என்ற புருஷனை கூப்பிட்டாதான் எங்கேயுமே வரதே இல்லையே.
அடி போடி நீ வேற. நானே நேற்று ஏதோ கேட்டுட்டு இருந்ததுக்குதான் இன்னைக்கு ஏதோ சரி போலான்னு சொன்னாரு.
அப்படியா, சரி சரி. அம்மா எங்கே போறீங்க?
எங்க போறேன்னு சொல்லலடி. நானும் எங்க போறேன்னு கேட்டேன், அவர் பாட்டுக்கு எதுவுமே சொல்லவே இல்லை. வெளியே போலான்னு மட்டும் தான் சொன்னாரு. அதான் கூட்டிட்டு போறப்ப பாத்துக்கவே இல்லை, அப்புறம் எதுக்கு சும்மா கேட்டுட்டே இருக்கிற, நீ தான் எங்கேயாச்சும் போலாம் போலான்னு சொன்னேன், கிளம்பு போலாம் அப்படின்னு சொன்னாரு. நானும் கிளம்பி ரெடி ஆயிட்டேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி, போடி போயிட்டு வா, என்ஜாய் பண்ணிட்டு வா நல்லா. சரி, எங்கே நீ மட்டும் தான் வந்திருக்கிற, உங்கள் வீட்டுக்காரங்க?
வண்டி எடுத்துட்டு வரேன்ட்டு போனாரு, இன்னும் காணோம். சரி அதான் அப்படியே உங்ககிட்ட பார்த்த ஒரு ரேட் சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஓஹோ, பைக்கில் தான் போகிறீங்களா? சரி சரி சரி, பார்த்து போயிட்டு வாடி, நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வா சரியா? எனக்கு தான் ஒன்றும் கொடுத்து வைக்கல, நீயாச்சும் ஜாலியாக இரு.
அட போ சின்ன புள்ள, ஏதோ இந்த டொப்பிக்காரனே இன்னைக்கு அதிசயமா ஏதோ கூப்பிட்டுக்கிறான். அது நீ எங்க போய் எங்க கூட்டிட்டு போறான்னு ஒன்றும் சொல்லவும் மாட்டேங்கிறான். எனக்கே போனாதான் தெரியும். அப்பதான் ஜாலியா ஜாலி இல்லையானாலும் அப்புறம் தான் தெரியும்.
சரி சரி, வெளியே கூட்டிகிட்டு போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. சரிடி, சரி பார்த்து போயிட்டு வா, போ கிளம்பு. அதான் உங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாராட்டு இருக்குது.
நிலா சீக்கிரம் வா, டைம் ஆச்சு.
அதான் உங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்றாரு நிலா, சரி போயிட்டு வாடி.
ஆ சரி சின்ன புள்ள, சரி கிளம்புறேன்.
நிலா சீக்கிரம் வா.
ஆ இதான் வரேங்க. சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள.
ஆ இதான் வர்றேங்க அத்தா.
ஏண்டி ரெண்டு கொத்தமல்லி தழை பொறிச்சிட்டு வான்னு சொன்னதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரம் வா.
ஆ ஆ வரேன் வரேன் அத்தா. அத்தா இந்தாங்க அத்தா, கொத்தமல்லி தழை கேட்டீங்க, எடுத்துகிட்டு வந்துட்டேன், இந்தாங்க.
ஏண்டி குழம்பே வெந்துருச்சு, கொத்தமல்லி தழை ரெண்டு போட்டு இறக்கலான்னு பார்த்தா இந்நேரம் மாதிரி பண்ணிட்டு இருப்ப. ரெண்டு அலை இங்க போய் பொறிச்சிட்டு வரக்கே.
சரி சரி இந்தாங்க இந்தாங்க, சத்தம் போடாதீங்க, இந்தாங்க. அதை பொறிச்சு நானே எல்லாம் கழுவியே கொண்டு வந்திருக்கிறேன், இந்தாங்க.
கொண்டா.
அப்போ ஆயிடுச்சா, சாப்பிட்லாமா? எனக்கு வேற ரொம்ப பசிக்குது அத்தா.
இன்னும் என்னடா கேட்கலையே நினைச்சேன். சரி சரி வா, குழம்பு இறக்கி வைக்க போறேன். அதான் இட்லி தான் ஊத்தி வச்சிருக்க, வெந்துருச்சு, போட்டு சாப்பிடு வா.
ஆ சரிங்க அத்தா.
சின்ராசே, டேய் சின்ராசே, சின்ன புள்ள, சின்ராசு வேற எங்க வெளிய போவான்னு சொன்னா அவனை போய் வர சொல்லு போ. கூப்பிட்டா காதை கேட்க மாட்டேங்குது. வர வர அவனும் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. ரூமுக்குள்ள போய் பார்த்து கூட்டிட்டு வா போ. வந்து அவன் நாலு இட்லி சாப்பிட்டுட்டு கிளம்பட்டும். அப்புறம் நேரம் ஆயிடுச்சுன்னா திங்காம போயிடுவான்.
ஆ சரிங்க அத்தா.
அம்மா அம்மா கூப்பிட்டீங்களா? என்ன சின்ன புள்ள அம்மா கூப்பிட்ட மாதிரி இருந்தது. அம்மா இங்க
ஆமாம் ஆமாம், அத்தை தான் கூப்பிட்டாங்க, உங்களை சாப்பிட வர சொன்னாங்க.
சாப்பிட வர சொன்னாங்களா? ஆயிடுச்சா?
ஆ செஞ்சுட்டாங்களாமா.
அதுக்கேண்டி ரொம்ப மாதிரி சொல்ற? ஏன் உனக்கு என்னாச்சு?
எனக்கு என்ன ஆகும்?
ஏன்டி இப்ப எரிஞ்சு விழுகுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா. ஆமா நீ எங்கே போறியாம்மா? எங்கே போற?
ஆமாடி, நான் போற இடத்துக்கெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுமே என்ன? ஏதோ ஆபீஸ் வேலையா தான் போறேன், என்ன இப்ப அதுக்கு?
இன்னைக்கு என்னையா ஆஃபீஸ் வேலை? நிலா வீட்டுக்காரர் கூட எங்கேயா நிலாவை வெளியே கூட்டிகிட்டு போறாரு லீவுன்னு சொல்லி, உனக்கு மட்டும் என்ன தனியாக ஆஃபீஸ் திறந்து வச்சுட்டு இருக்கிறாங்களா?
ஏய் அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமாடி? நான் ஒரு வேலையே வெளியே போறேன், இப்ப என்ன அதுக்கு?
ஆமா ஐயா, ஆகும்னா வேலைக்கு போகிறனால நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், எனக்கு அங்கே வேலை இருக்குது இங்கே வேலை இருக்குன்னு எதையாவது சொல்லி நீ மட்டும் தனியாக ஊர் சுற்று போ. ஆ நான் பாரு, நான் வீடே கதி உங்கள் அம்மாவே கதின்னு இங்கேயே கிடக்குறேன். நான் மட்டும் எங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாது. எப்போ பார்த்தாலும் வீடு இந்த நாலு தெருவுலையும் உங்கள் அம்மாவு கூடயும் சண்டையும் போட்டுட்டு இப்படியே கிடக்குறேன். என்னோட வாழ்க்கை இப்படியே போயிடும் போல இருக்குதே.
ஸோ காலங்காத்தால ஏண்டி உடலோடன்னு பேசிட்டு இருக்கிற?
ஆமா ஐயா ஆமாம், நான் பேசுறதெல்லாம் உனக்கு அப்படி தான் இருக்குது. நான் என்ன பேசினாலும் லொட லொடன்னு பேசுகிற மாதிரி தான் இருக்கும்.
அடியே நீ அப்படி தாண்டி பேசுற, அது உனக்கு தெரிய மாட்டேங்குது, எனக்கு தானே அப்படி தெரியுது.
உனக்கு தான் தெரியும், நீ ஒருத்தன் தான் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது. ஆ எங்கேயாச்சும் ஆசையா எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போறியா?
என்னடா காலையில ஓடியாட்டமா இருக்குது? ஏன் சின்ராசு என்ன இந்த சாப்பிடுவா?
அது ஒண்ணும் இல்லைம்மா, அவன் ஏதோ லூஸ் மாதிரி எதையாவது பேசிட்டு இருப்பா. என்ன செஞ்சாச்சா சாப்பாடு?
இந்த சாமி, இந்த இட்லி கறி குழம்பு செஞ்சிருக்கிறேன், சாப்பிட்டு போ. அப்புறம் வரும்போது மத்தியானத்துக்கு சோறாக்கி வைக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா, நீங்க சாப்பிடலையா?
ஆ நான் சாப்பிட்ற கண்ணு சாப்பிட்றேன். நீ வேற எங்க வெளிய அவசரமா போகணும்னு சொன்னா சரி இந்த சாப்பிட்டுட்டு போ. நீ என்னடி பாத்துட்டு இருக்கிற? சின்ராசு தண்ணி கொண்டு வந்து வை. சாப்பிடு தானே, நான் வரேன்.
ஆ சரிங்கம்மா.
கஷ்டப்பட்டு காலையில் எந்திரிச்சு கறி கடைக்கு போய் கறி வாங்கிட்டு வந்ததெல்லாம் நான் மகனுக்கு கொண்டு வந்து எப்படி கொடுக்குறது பாரு இந்த கிழவி.
என் சின்ன பொண்ணை போய் தண்ணி எடுத்துட்டு வாடி.
ஐயா பேச்சு காய்ச்சி நீ சாப்பிட்றியான்னு கேட்டியா ஐயா? என்னமோ உங்கள் அம்மா கொடுத்தது அந்த பக்கம் திரும்பிட்டு அப்படி திங்கிறதுக்கு போறா.
ஏ சின்ன புள்ள, மறுக்காங்க என்ன சத்தம்?
ஐயோ இந்த அத்தை வேற ஒன்று, சும்மா தான் அத்தை பேசிட்டு தான் இருக்கிறேன். இப்போ என்ன உங்களுக்கு?
சரி பையனுக்கு வந்து வெயிடின்னு அப்படியே சல மாதிரி இங்கே நின்னுட்டு இருக்க. நீ வருவா வருவான்னு பார்த்து நானே இப்ப தண்ணி எடுத்துட்டு வரேன். இந்த கண்ணு சின்ராசு தண்ணி இந்த சாமி. போடி போய் திங்க வேண்டியதானே. அப்பளவே பசிக்குதானே, அதான் எல்லாம் ஆயிட்டு இறக்கி வச்சிருக்கிற, போய் போட்டு சாப்பிடு போ.
உங்க பையனுக்கு மட்டும் இப்படி அக்கறையா போட்டுட்டு வந்து கொடுத்து சாப்பிடு சாப்பிடுன்னு 10 வாட்டி சொல்றீங்களே, ஒரு நாளாச்சும் நீங்க எனக்கு போட்டு கொடுத்து சாப்பிடு சின்ன புள்ளன்னு சொல்லியிருக்கிறீங்களா? இல்லை சாப்பிடு மருமகளேன்னு தான் ஊட்டி விட்டுருக்கிறீங்களா? ஆ
ஆமாடி ஆமா, சாப்பிடு மருமகளே இவளுக்கு ஊட்டி விடுறாங்க. அதான் நான் சாப்பிடுன்னு சொல்றதுக்கு முன்னாடியே பசிக்குது பசிக்குதுன்னு 10 வாட்டி போட்டு திங்கிறவளாச்சு நீ. உனக்கு போய் எனக்கு போய் சொல்றது என்னடி? அப்படி என்னமோ வாய் பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்கிற, போய் போட்டு திங்க வேண்டியதுதானே போ.
போறேன் போறேன். வர வர இந்த வீட்டில் எனக்கு மட்டும் மரியாதையே இல்லாமல் போச்சு. வர வர இந்த வீட்டில் இந்த வீட்டு மருமகங்கிற மரியாதையே எனக்கு இல்லாமல் போச்சு. என்ற ஊர்சான்னு சொல்லி ஒருத்தர் இருக்கான் பாரு, குனிஞ்ச தலை நிமிராம அப்படியே அம்மா பேச்சை கேட்டுட்டு எப்படி இட்லி உள்ள தள்ளிட்டு இருக்கிறான் பாரு. பொண்டாட்டி சாப்பிட்டாளா இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்டானா பத்தாதுக்கு இந்த ஆள் நம்மளை வேற லூசுன்னு சொல்கிறான். நம்ம பேசுறதெல்லாம் லூஸாக இருக்குதா என்ன இந்த ஆளுக்கு? இருக்கியா இருக்குது, உனக்கு ஒரு நாளைக்கு வைக்கிற இரு வேட்டு.
என்னடி வாய்க்குள்ளேயே முணுமுணுன்னு பேசிட்டு இருக்கிற? எதா இருந்தாலும் சத்தமா பேச வேண்டியதுதானே, எங்களுக்கு சரியாவே கேட்கவே மாட்டேங்குது.
அம்மா விடுங்கம்மா, நீங்க போய் சாப்பிடுங்க. அவ ஏதாவது இருக்குத்தானமே ஏதாவது உளறிட்டு கிடப்பா. அவ பேச்சால காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. போங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
ஆமா அதை சொல்லு சின்ராசு. சரி எனக்கு கொஞ்சம் அடுப்படியில வேலை இருக்குது, நான் போய் பாக்குறேன்.
நான் பேசுறதெல்லாம் கிறுக்குத்தனமா இருக்குதா இந்த ஆளுக்கு? இருயா இரு, உனக்கு ஒரு காலம் வர மாதிரி எனக்கு ஒரு காலம் வரும், அப்போ பார்த்துக்கிற இரு உனிய. அன்னைக்கு தெரியா இந்த சின்ன பிள்ளை யாருன்னு என்ற கால் உருந்து கெஞ்சினா கூட நான் மனசழுக மாட்டேன் பாரு.
ஏய் மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி இப்ப சத்தமா பேசிட்டு இருக்காத. நான் எதுக்குடி உன்ற கால் விழுங்க போறேன்? போடி போ. அதே எங்க அம்மா சாப்பாடு ஆயிருச்சுன்னு சொன்னாங்களா, போய் திங்க வேண்டியதுதானே. எதுக்கு என்னையவே பார்த்துட்டு இருக்கிறேன்? எனக்கு வயிறு வலிக்கிருக்கா.
பேசியா பேசு, நானும் பேசுற காலம் வரும், அப்புறம் பார்த்துக்கிறேன் உன்னைய.
நம்மளும் கொஞ்சம் ஓவரா தான் சின்ன பிள்ளைய டீஸ் பண்ணிட்டோமோ. பாவாவா ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னா அவ முன்னாடியே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நம்மளும் கொஞ்சம் ஓவரா தான் சின்ன பிள்ளைய டீஸ் பண்ணிட்டோமோ. ச்சே, அவ கோவிச்சுட்டு போறாள் இருக்குது. சின்ன புள்ள, ஏ சின்ன புள்ள, இங்க வா.
யோ போயா, வர முடியாது.
அடி வாடி.
முடியாது முடியாது.
என்ன சின்ன புள்ள ரொம்ப கோவமா இருக்கிறியா?
யோ போயா, உங்ககிட்ட எல்லாம் பேசவே மாட்டேன் நான்.
பேச மாட்டா பேச மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறா. ஏ சின்ன புள்ள, அங்க போய் எதுக்குடி வாசப்படி உட்காந்துருக்கிற? வா இங்க.
யோ போயா, உன்ற வேலையை பார்த்துட்டு.
சரி சரி, கோவமாவே இரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.